கோவையில் மணமகள் ஒப்பனை செய்யும் கலைஞர்களுக்கு பிரத்யேக பயிற்சி மையம் திறக்கப்பட்டது. பெண்களை தொழில் முனைவோராக ஆக்கும் வகையில் கோவை உக்கடம் பகுதியில் ஷிஃபா இன்ஸ்டிடியூஷன் செயல்பட்டு வருகிறது. இங்கு பெண்களுக்கு எளிய முறையில் தையல் பயிற்சி வழங்கப்படுவதுடன் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு டியூஷன் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இதனைத் தொடர்ந்து புதிதாக ஷிஃபா பிரைடல் அகாடமி எனும் மணமகள் ஒப்பனை செய்யும் பயிற்சி மையம் துவங்கப்பட்டது. இதனை சர்வதேச ஒப்பனை கலைஞர் பொன்னி மற்றும் சின்னத்திரை நடிகர் அருண் கார்த்தி, சிபிஎம் கல்லூரியின் முதல்வர் சிங்காரவேலு ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த மணமகள் ஒப்பனை செய்வதற்கான அடிப்படை ஹேர் ஸ்டைலை மேம்படுத்துதல், டிப்ஸ் மற்றும் ட்ரிக்ஸ் கொண்ட தொழில்நுட்பம், ஹெச்டி மற்றும் ultra H D makeup, makeup technique, glass skin, makeup look, live டெமோவுடன் skin tone makeup technique, வெவ்வேறு வகையான கண் ஒப்பனை நுட்பங்கள், ஸ்வெட் ப்ரூஃப் மற்றும் water proof makeup technique, mehndi வகுப்பு மாணவர்களின் போர்ட்போலியோ, அரசு சான்றளிக்கப்பட்ட படிப்பு, புடவை பெட்டி பூசுதல் மற்றும் வரைதல் உள்ளிட்டவை பயிற்சி அளிக்கப்படுகிறது.
வந்திருக்க press media and chief guest எல்லாத்துக்குமே ஒரு very warm good morning. So Shifa bridal academy அக்கா, சொல்லப்போனால் ஷிஃபா அக்கா அவங்களோட உழைப்பாலேயே, ஸோ அவங்களோட முயற்சினால் மட்டுமே இது வந்து பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ ரொம்ப கிராண்டாக இருந்துச்சுக்கா. வரப்போவே பீப்புள்ஸாக இருக்கட்டும், அவ்வளோ லவ் காமிக்கிறாங்க, அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்கிறப்போ ஸோ ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. ஸோ உக்கடம் ப்ரைம்லேயே இருக்குது. ஸோ டிசம்பர் செவன்த் அன்றைக்கி ஓப்பன் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் நீங்கள் ஆரம்பிப்பீங்க, எல்லாமே ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ.